வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Tiruvannamalai கிளம்பியாச்சு. சரவணன், சீனா, ராஜா பின்னாடி. ஆக்சுவலாக கரெக்டாக போயினே இருக்கிற இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் போயிட்டு அன்னதானம்லாம் கொடுக்குறது. இப்போ சூரி பார்த்துட்டு வந்தோம், கிளம்பிட்டோம். கார் ரெடியாக இருக்குது, நம்ம காரில் தான் போகிறோம் நம்ம. ஓகேவா? ராஜா நல்லா வண்டி ஓட்டுவான். ஸோ நான் ரெஸ்ட்டில் தான் இருப்பேன். ஆ இருக்குது, தண்ணி இருக்குது. கிளம்பிட்டேன், பை பை.
எங்கன்னா ஒரே ஒரு பிரேக் போட்டு
சொல்.
பாய்.
போகலாம் ராஜா.
போலாமா? நேரம் தானே போகணும்.
நேரம் நேரம் போயிட்டு.
ஃபுல்லாக அடிச்சு. ஆ நேரம் தான் போகணும்.
பெட்ரோல் வேறு இருக்குது. நான் வேற போயிட்டு எங்கன்னா ஒரே ஒரு பிரேக் போட்டு டீ சாப்பிட்டு அப்படியே போயின்னு
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
ஓகே, கிளம்பியாச்சு.
6 மணிக்கெல்லாம் எழுந்துப்போம். 6 மணிக்கு கோயிலுக்குள்ளே இருக்கும் இருந்தோம்னா ஒரு
ஸோ ஏர்போர்ட்டு தாண்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம். கிட்டத்தட்ட இருட்டுற ஸ்டேஜ் வந்துச்சு. இங்கே பாருங்கள், திருவண்ணாமலை இன்னும் 64 கிலோமீட்ரு.
இந்த வாட்டி சீக்கிரம். அது ஒரு பெரிய ஒரு சாமியார், அவர் படம் ஒன்று கிரிவலத்தில் இருக்கு பாரு.
தங்கறது.
ஓ ஓகே, திருவண்ணாமலை வந்தாச்சு.
அந்த
நடுவில் செம்ம டிராஃபிக்கு. இப்போ வந்து சாப்பாடு ஆர்டர் தர போகிறோம். அங்கே தான் போய் சாப்பாடு ஆர்டர் தரணும். ஓகே, பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஒரு 100 பொட்டலாம் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். நாளைக்கு காலைல ஒரு 11 மணிக்கு 100 பொட்டலாம் தரேன் நாங்கள். அது அப்படியே கிரிவல பாதையில் போய் இப்போ நாங்கள் எங்கன்னா நாங்கள் தங்குற குடில் அங்கே தான் போக போகிறோம்.
விடல சாமியார் ஆமாம், திரும்ப ஒன்று பண்ணலாம், கிரிவலம் இல்லை கோயில் எதனா ஒன்று, ரெண்டெல்லாம் பார்க்க முடியாது.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது திருவண்ணாமலை வந்தாச்சு. ஒரு இடத்துல சாப்பாடு ஆர்டர் கொடுத்துட்டு வரப்போ சப்ஸ்கிரைப் ஒருத்தரம் பார்த்தாச்சு.
இல்லை இல்லை, அவர் இந்த மாதிரி சொன்ன மாதிரி செவ்வாய் புதன்லாம் காலியாக இருக்கும் பொழுது சனி ஞாயிறு கிறிஸ்டியன்ட்டு நாளைக்கு விட்டுடலாம்.
டிஃபன் கிடைக்காம அலைஞ்சோம் பாருங்கள். நாங்கள் ஒரு 4 தோசை கிடைக்கவே இல்லை.
நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எங்கெங்கோ அலைஞ்சு
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஏந்து
டிஃபன் வாங்கிட்டு இப்போ ரூமு போகிறோம். ரூம் எங்கே இருக்குன்னா அடியண்ணாமலை கோவிலுக்கு பேக் சைடு தான் இருக்குது. இப்போ அந்த ரூம் தான் போயிட்டு இருக்கோம். ரோடு கொஞ்சம் கூட்டம் இருக்குது, ரொம்பலாம் கூட்டம் இல்லை, பரவாயில்ல. ஆனால் கோயிலுண்ட ஏகப்பட்ட கூட்டம் இருக்குன்னாங்க. இப்போது ரூமு தான் போயிட்டு இருக்கோம். அந்த ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறவாங்க. சைலண்ட்டாக இருக்கும் பாருங்கள் அந்த இடம். கிட்டத்தட்ட அடியண்ணாமலை கோயில் கிட்ட வந்துட்டோம். நேராக போயிட்டு ரைட்டு திரும்பணும், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சந்தை இதில்
இந்த கடையை தாண்டி திரும்ப லெஃப்ட்டில் போகிறாரு.
இது இல்லை இல்லை
லொக்கேஷன்னா இந்தியா ஏடிஎம்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே இடம் காலியாக இருக்கும் பாருங்கள்.
கரெக்டு தான், அப்படியும் வரலாம். மாணிக்கம்
உள்ள ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஃபீல். இது கோவிலுடைய பேக் சைடு அப்படியே ஒரு ஊருக்குள்ள போகிற மாதிரி இருக்கும் பாருங்கள்.
இங்கே கடையாண்ட கிடையாது.
இங்கே பாருங்கள், இது கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாங்கள் தங்குற இடம் இங்கே தான் வரும்.
இதை பார்த்து. ஆ ஓகே, இங்கே வரேன். இங்கே தான். இல்லை ராஜா, மாட்டுக்கொட்டை பக்கத்தில் இதுதான். மேலே பாருங்க, போர்டு தெரியுதுங்களா? பிச்சாண்டார் இல்லம். பிச்சாண்டவர் இல்லம் இங்கே தான். ஆ ஆ சாமி வணக்கம். நல்லா இருக்கீங்களா? யார் தெரியுதுங்களா? ரைட், ஓகே. ரொம்ப சந்தோஷம். நான் தான் ஃபோன் பண்ணேன் வரேன்ட்டு. அதை உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. போன வருஷம் பார்த்தா இந்த வருஷம் பார்க்குறோம்.
சாவி.
நம்ம கார் தான். சாவி அவர்கிட்ட இருக்கு, கேட்டு பாருங்க. ஸோ இது வந்து அடியார்கள் தங்குற இடம். இது இங்கே ஒரு பக்திமயமான இடம். இங்கே தான். இங்கே பாருங்கள்.
ஒண்ணுமே சொல்லாம சாவி இருக்காங்க.
சொல்லியா அவரு?
ஓகே, இந்த ஐயாவை பார்த்தாச்சு. நம்ம ஐயா தான் நம்ம ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணி தருவார். கீழே பாத்ரூம்லாம் இருக்குன்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
நீங்கள் சென்னை வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா வரேன்.
Okay, thank you.
Okay, thank you.
வணக்கம் ஐயா. Right, okay. நம்ம மேலே வந்தாச்சு. எந்த ரூம் சொல்கிறேன் பாருங்க. இந்த ரூம் தான் நாங்கள் தங்க போகிறது. கீழே பக்கத்துலேயே பாருங்கள், மாட்டுக்கொட்டகை. மாட்டுக்கொட்டை பக்கத்தில் இருக்குது. ஆனால் ஒரு கொசு கூட உள்ள இல்லை. அது எப்படின்னு தெரியல. போன வாட்டி கூட படுத்தோம், கொசுவே கிடையாது. பக்கத்துலேயே மாட்டு பண்ணை சாணம்லாம் இருக்குது, ஆனால் கொசு இல்லை. சில்லுன்னு இருக்குது. இதான் ரூம். இதான் ரூமு. 4 பேர் தங்கிறதுக்கு ஒரு நாளைக்கு வாடகை வந்து 1000 ரூபா. இன்னொரு நாள் தங்குவோம், நாளைக்கு ஒரு நாள் தங்குவோம். ஸோ 2000 ரூபா 2 நாளைக்கு தங்க போகிறோம். பாத்ரூம் இந்த பாத்ரூம் அவ்வளோதான். ஒரு கட்டில் இருக்குது. கீழே 2 பேர், மேலே 2 பேர் தூங்குவோம். இன்னொரு ரூம் கேட்டால் கிடைக்கல. ஸோ இந்த ரூமை 2 நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 2 நாளைக்கு 2000 ரூபா. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே, குட் நைட், தூங்குங்க. நாளைக்கு காலைல எந்திரிச்சு ரமணாசிரமம் அங்கே போகிறது எல்லாத்தையும் நான் வீடியோ போடுறேன். Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ காலையில் 3:45. எனக்கு தூக்கமாக வர மாட்டேங்குது. நண்பர்கள்லாம் அங்கே தூங்கிட்டு இருக்காங்க மேலே. இந்த இடத்த வந்துட்டேன். சரி, மெயின் ரோடு போய் ஒரு டீனா காஃபினா சாப்பிட்லாம் பார்த்தேன். நல்லா தூங்குறாங்க. கரெக்டாக மணி வாட்ச் மேலே வச்சுட்டு வந்துட்டேன். 3:45 இப்போ மணி. கார் இங்கே நிற்க வச்சுருக்கேன். அப்படியே போயிட்டு வரலாம். ஊரே அமைதியாக தூங்குது. இது அடியண்ணாமலை கோவில். இங்கே நாங்கள் வந்து தங்கியிருக்கோம். ஒருத்தருக்கான ரோட்டில் ஒரு டீனா காஃபினா சாப்பிட்ருக்கோம். என்னுடைய குருநாதர் பாம்பன் சுவாமிகள். மெயின் ரோட்டுக்கு போகலாம்.
என்னோட வந்துட்டேன். ஒரு கடை கூட காணோம். ஒரு ரெண்டு பேர் கிரிவலம் வராங்க இங்கே பாருங்க. கடைங்களே காணுமே. இது ஏதோ ஒரு கோவில். இது இங்கே டீ கடையில் ஏதோ ஒரு கோவில். என்ன கோவில் போய் கிட்ட போய் பார்க்கலாம். ஓ, இலவசமெல்லாம் தராங்க போல இருக்குங்க. காலகுரு கோவில் பக்கத்தில் சங்குசாமி ஆசிரமம். டீ கடை ஒன்றும் காணோம். பக்கத்தில் ஒரு ஆசிரமம். இதுலேயும் கொஞ்சம் கூட்டம் இங்கே நிற்கிது பாருங்கள். இப்போ விடிகாலையில் மணி இப்போ என்னென்னா கரெக்டாக 3:50, 4 கிட்ட ஆக போகுது. இவ்வளோ பேர் கிரிவலம் வராங்க பாருங்கள் அங்கேருந்து, அந்த லாஸ்ட்லேருந்து. இங்கே ஒரு கடை இருந்துச்சு ரெண்டு. வா ஓகேப்பா, செஞ்சு இருக்கா? டீ காஃபி எல்லாம் இல்லை. எங்கே இருக்குது கடை இங்கே டீ காஃபி? ஓ, கருப்பட்டி இருக்கா? Right, okay okay okay. Karupatti coffee. Karupatti coffee இருக்கா? காஃபி இருக்கா? ஒன்று போட்டுருப்போம். என்ன தம்பி மணி என்ன சார்? 4 இருக்கும். கரெக்டாக மணி நாள் ஆயிடுச்சு. வாங்க காஃபி சாப்பிடலாம். இது அடியண்ணாமலை கோவில். ஓகேங்களா? இங்கேருந்து என்னோடய ரூம் எப்படி போகிறேன்னு சொல்கிறேங்க. அடுத்த வாட்டி வரவங்க இங்கே கூட தங்கலாம் வந்து. 1000 ருபீஸ் தான், நல்லாயிருக்கும் ரூமு. அதிகமாக இருக்குங்க விடிகாலையில் இல்லையா? நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு வைக்கிறேன். பார்த்தீங்களா, பிச்சாண்ட ஒரு டவுன் இருக்கும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு வச்சு அங்கேருந்து வரப்போ தெரியுதுங்களா? இங்கே தான் நான் தங்குவேன் எப்போவுமே. காலையில் காமிக்கிறேன். அப்படி இரு காலி இப்போ இருட்ட தெரியல உங்களுக்கு. நல்லா பச்சை பசேல்னு மலை பக்கத்துலேயே இருக்கும். 1000 ருபீஸ் தான் வாடகை. அடியார்கள் தங்குமிடம் சூப்பராக இருக்கும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மணி காலைல 6. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுந்திரிச்சிட்டாங்க, நண்பர்லாம் எழுந்திரிச்சிட்டாங்க. ஒரு காஃபினா டீனா சாப்பிட்லான்ட்டு. நான் 2:30 மணிக்கு எழுந்திரிச்சவன் தூங்கவே இல்லை. 4 மணி வாட்டி கீழே போனேன், 5 மணி வாட்டி கீழே போனேன். நேராக பார்த்தா அடியண்ணாமலை கோபுரம் தெரியுது பாருங்கள். ஓம் நம சிவாய. அடியண்ணாமலை கோபுரம். இங்கே தான் பக்கத்தில் தான் ரூம் எடுத்துருக்கோம் நாங்கள். பாருங்கள், நாங்கள் இருக்கிற ரூம் பக்கத்துலேயே வந்து மாட்டுக்கொட்டகை. மாட்டுக்கொட்டை பக்கத்தில் தான் நாங்கள் தூங்குறோம். ஒரு கொசு கூட கிடையாது.
பாக்கெட் வச்சுக்க.
வாடா வாடா. இல்லையா பைரவர் காலியாக இருக்குது பாருங்கள்.
சுற்றி சுற்றி பண்ண.
இந்த மலை இப்போ தெரியுது இல்லையா, இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாகட்டும் பளிச்சுன்னு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக விடியுது இப்போ தான். இதெல்லாம் பார்த்தா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விடிட்டோம். காப்பி சாப்பிட போகணுன்னு கிளம்புறாங்க. இவங்கெல்லாம் இப்போ தான் எந்திரிச்சாங்க. நான் 2:30 மணிக்கெலாம் தூங்க போயிடுச்சு எனக்கு. இப்படி இருக்கு பாருங்க, இடம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெளிச்சமாகட்டும். வீரஜா தரேன். ஓகே ஓகே, இங்கே பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நடந்து வராங்களே கிரிவலம். நடந்து வரவங்களுக்கு கால் வலிக்குன்ட்டு மசாஜ், சேரில் உட்காந்து மசாஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ அது? ஃபுட் மசாஜ் பெயின் ரிலீஃப் 20 ரூபா 30 ரூபா. இங்கே பிஸ்னஸ் இது புதுசாக தந்துடுறாங்க போல இருக்குது இந்த ஸ்கீம். வாங்க காப்பி சாப்பிட்லாம். ஜிலோன்னு இருக்குன்னு குணத்தை எவ்வளோ கூட்டம் வரும் பாருங்க இங்கெல்லாம். இன்றைக்கி வந்து திருவுடல், திருவுடல் தானே சரவணா? திருவுடல் இன்றைக்கி கோவிலில் பயங்கர விசேஷமாக இருக்கு. மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி கூட்டம் அலமோதாங்க. போய் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே, டீ சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பிச்சாண்டூர் நைட்டு இருட்டாக இருந்தது இல்லையா, இங்கே தான் நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம். சுற்றி இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்கு. இங்கெல்லாம் காலியாக இருக்கும். ஆட்டோ வர்றது கூட இங்கே டவுட் தான். அமைதியாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா அந்த கோபுரம் தெரியுது பாருங்கள், அடியாண்ணாமலை கோபுரம். லாக் பண்ணிட்டியா? இல்லை இல்லை, இந்த பூசணி பூ அப்படியே அப்படியே ஒன்று காமிங்க. ஆ, இந்த சாணி வச்சுட்டு அது மாதிரி வைப்பாங்க, அதானே இது பூசணி பூ. ஓகே, இந்தாம்மா, நல்லா இருக்குமா. ஓம் நம சிவாய். மண்ணில வெத வெதுக்க மாட்டையே நம்பி இரு. நாங்கள் படிக்கட்டு மேலே போனால் நாங்கள் இருக்கிற இடம் மேலே. நைட்டில் வந்தாலும் நமக்கு தெரியல. இது வந்து அடியார்கள் தங்குமிடம். அன்னதானம் பண்ணுவாங்க இங்கே.
நாங்கள் சாப்பாடு சொல்லியிருக்கோம் ஒரு 100 பேருக்கு.
டீ சாப்பிட்டீங்களா? ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உட்காருங்க.
ஆ ஓகே.
பேப்பர்.
100 பேருக்கு சாப்பாடு சொன்னோம் அப்படின்னு இருக்கோம். சொல்லியிருக்கோம். 11 மணிக்கு வர சொன்னாங்க, கட்டி வச்சுருவாங்க. சாம்பார் சாதம் வடை எல்லாம் போட்டு.
காசியில் 100 பேருக்கு அன்னதானம் கொடுக்குற பலன் வந்து திருவண்ணாமலை ஒரு ஆளுக்கு அன்னதானம் கொடுத்தா அந்த பலன் கிடைக்குது திருவண்ணாமலை.
ஆ, திருவண்ணாமலையில் அங்கே 100 பேர் கொடுக்குற சாப்பாடு இங்கே ஒருத்தர் கொடுத்தா போதும், அதில் பலன் கிடைக்கும்.
ஒருத்தர் கொடுத்தா போதும். அதனால நீங்க 100 பேர் கொடுக்கறது வந்து 10,000 பேர் கொடுக்க சமம்.
ஓ, நாங்கள் ஒரு 100 108 பேர் கொடுப்போம், அவ்வளோதான்.
புரியுங்களா? இல்ல சமம், அந்த Equal.
சமம் அது. நம சிவாய நம சிவாய. Okay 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 okay.
Kashi வந்து உங்களுக்கு வந்து காசியில் யாராவது பாரின்காரங்க யாராவது தங்கியிருக்காங்களா?
ராமேஸ்வரம் தங்கியிருக்காங்களா?
ஆமாம்.
இதே அதிகமாக ரிஷிகேஷில் ஃபாரின்ல இருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ஃபாரின்காரங்க இருக்காங்க.
இருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
வெள்ளைக்காரங்க இங்கே வீடு ஒழிச்சு மாசக்கணக்காக தங்கியிருக்காங்க. ரூம் பிடிச்சி மாசக்கணக்காக கிரிவலம் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். 6 மாதம்.
மாசக்கணக்காக பஜனை தியானம் பண்ணுறாங்க. அவங்களாம் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாமல் இங்கே வந்து இருக்காங்க.
ம், கரெக்டு கரெக்டு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ இருக்கிற இடம் எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம கார் கீழே நிற்கிது. இந்த பக்கம் அப்படியே மலைகள், திருவண்ணாமலை இப்படி இருக்கு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாங்களா அடி அண்ணாமலை அங்கே தெரியுதுங்களா? இதுதான் அடி அண்ணாமலை கோவில். அந்த கோயிலேருந்து இதே ரோட்டில் வந்தீங்கன்னா இங்கே கோயில் பிச்சாண்டவர் இல்லம்னு இருக்குது, இங்கே தான் இருக்கும். இது சுற்றி வயல்வெளி கிராமத்தில் இருக்க மாதிரி ஃபீல் வருவாங்க பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கும் பாருங்கள். வருஷம் ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் தங்குற மாதிரி தங்கிறோம் நாங்கள்லாம் நண்பர்கள். நாங்கள் 4 பேரும் சுற்றி பச்சை பசேல்னு இருக்கும். காலையில் நல்லா குயில் சத்துற கத்துற சத்தம்லாம் கேட்கும். இன்றைக்கி சாயங்காலம் இந்த இடத்துல மாட்டுப் பொங்கலுக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த அந்த இடத்துல கூப்பிட்ருக்காங்க. ஸோ அது வீடியோ எடுத்து நான் போடுறேன் கண்டிப்பாக, ஓகேங்களா? சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்னா சீனா இங்கே விட உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவில்லை ஒன்று. நம்ம சீனா நானும் ஒன்று கிட்டத்தட்ட பல வருட நண்பர்கள். நாங்கள் 2 பேரும் கூட ஸ்டார்டிங்கில் ஒரு பிஸ்னஸ் பண்ணோம், க்ளீனிங் பவுடர். அது ஏன் கேட்குறேங்க அந்த கூத்தை, ஒரு வீட்டை வாடகைக்கு வாங்கி க்ளீனிங் பவுடர் பண்ணி தத்துக்கா புத்துக்கான்னு செஞ்சு மழை பெஞ்சு ரோடெல்லாம் க்ளீனிங் பவுடராக ஓடிச்சு. குறுக்குப்பேட்டையில் ரோடு ஃபுல்லாக நொர நொறையாக போச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஓலை குடிசையில் நான் சரவணன் வா சரணா ஊதத்தி பிஸ்னஸ் பண்ண ஞாபகம் இருக்கா?
ஊதுவத்தி மறந்து போயிடுது.
நான் 10th +2 முடிக்கிறோம் ஊதாத்தி பிஸ்னஸ் உருட்டு உருட்டுன்னு உருட்டு பிஸ்னஸ் பண்ணோம். அதுவும் செட் ஆகலை. இப்போ இவர் வந்து கவர்மெண்ட் ப்ரெஸ்ஸில் இருக்கார் இல்லை?
ஃபர்னிச்சர். ம்.
நீ வந்து என்ன பண்ணுற இப்போ?
இது ஆஃபீஸ்,
அண்ணா
ஆஃபீஸ் யூனிவர்சிட்டி.
யூனிவர்சிட்டி ஆஃபீஸ்.
நான் வந்து டெலிவரி பாயாக இருக்கேன் இப்போ. ஆமாம்.
நீ ஆக்டர்.
அவர் ராஜா கீழே இருக்கான், வரட்டும், அவனை பற்றி பேசலாம்.
அவர் ஃபீல்டு ஒர்க்கரு.
அவன் கிட்டத்தட்ட சாமியார்னு சொல்ல முடியாது, ஆசாமின்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி அவர் இப்போ ஃபீல்டு ஒர்க் ஆர்பிட் அந்த ஆர்பிட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு.
ஆர்பிட்.
கீழே இருக்கார், குளிச்சுட்டு இருக்கார், வரட்டும். அன்னதானம் பண்ணுறது வந்து 1992 92லேருந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் திருவண்ணாமலையில். 20 வருஷம் 20 வருஷம் மேலே தான் ஆயிடுச்சு.
30 வருஷம்.
30 வருஷம் கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். ராஜா வரான்.
அவரு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அடி அண்ணாமலை. அடி அண்ணாமலை கோயில் பக்கத்தில் தான் நான் தங்கியிருக்கேன். காலைல ஃபஸ்ட்டு இந்த அடி அண்ணாமலை சாமியை பார்த்துட்டு, சிவனை பார்த்துட்டு, அப்புறம் தான் திருவண்ணாமலை கோயில், அப்புறம் ரமணாசிரமம், விசிறி சாமியார், அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். சேஷாத்திரி ஆசிரமம் உள்ளே போயிட்டு வந்துடுவோம். அடி அண்ணாமலை சிவன். ஓம் நம சிவாய. ஆ கூப்பிடுவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இன்றைக்கி சாயங்காலம் இந்த கோயிலில் பயங்கர கூட்டம் இருக்கும். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அடி அண்ணாமலை இல்லையா இது?
ஆ, ஆதி அண்ணாமலை.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் நல்லா கும்பிட்டு இருந்தாங்க.
ஆக்சுவலாக அடி அண்ணாமலைன்னு அது எப்படி ஸ்லாங்காக கூப்பிடுற பழகிட்டாங்க.
ஆதி அண்ணா. ஆமாம்,
ஒரிஜினலாக இது ஆதி அண்ணாமலை. அதாவது சிவன் கோயில் கட்டுறதுக்கு, அந்த அருணாச்சலேஸ்வரர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இதுதான் சிவன் கோயிலாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுதான் ஏற்பாடு பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க வரலாறு.
பட் வந்தால் கண்டிப்பாக வரணும்.
இது வரணும் இங்கே. இதுதான் முதல் ஆதி அடி அண்ணாமலைன்றது. ஆதி அண்ணாமலை, அதுதான் அடி அண்ணாமலைன்னு ஆகிடுச்சு.
எங்கள் சாமியாருக்கு எல்லா விஷயம் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. பார்ப்பலாம்.
சொன்னது தாங்க, நம்ம சொல்லலைங்க, அதெல்லாம் பெரியவங்க சொன்னதுங்க.
ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடி அண்ணாமலை கோயில் போயிட்டு இப்போ தான் வந்தோம். இங்கே கொஞ்சம் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டு அடுத்து ரமணாசிரமம், சேஷாத்ரி ஆசிரமம், விசிறி சாமியார், அப்புறம் வந்து வேற எங்கே சொன்னால் மௌன சித்தர், இன்னொரு சித்தர் சமாதியான அடிமுடி சித்தர், மூக்குப்பொடி சித்தர், இந்த கோயில்கள்லாம் போயிட்டு அந்த சமாதியெல்லாம் போயிட்டு வருவோம்.
மௌன சித்தர், அடிமுடி சித்தர், மெயினான மூக்குப்பொடி சித்தர்.
இப்போது முடிச்சுட்டு அப்படியே அன்னதானம் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம், அதை வாங்கி இப்போ கொடுக்கணும். இப்போ இட்லி சாப்பிடலான்னு இருக்கிறோம். ஒரு சின்ன பொட்டி கடை. ஆக்சுவலாக இந்த மாதிரி கடையில் தான் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் சொல்கிறேன், இங்கே சூப்பராக இருக்கும். இங்கே வைக்கிற சட்னி
சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களே போட்டு கொடுத்துருப்போம். என்ன கொடுத்தீங்க?
வாமா, உங்கள் மாதிரி கடையில் தான் நான் உங்கள் கடை பேச்சு.
சொல்லுங்கம்மா, உங்கள் கடை பேர் சொல்லுங்க, வருவாங்க மக்கள் இங்கே வந்து சாப்பிடுவாங்க.
ஆமாம், இந்த அடியாண்ணாமலை கோயில் முன்னாடி தான் இந்த கடை இருக்குது.
உங்கள் இட்லி கடை பேர் என்ன?
கண்டிப்பாக வாங்க எல்லாரும்.
மகாலட்சுமி, மகாலட்சுமி ஹோட்டல் பாரு.
இல்லைம்மா, கடை பேர் சொல்லுங்க. சரி, மகாலட்சுமி ஹோட்டல்.
ஓ, மகாலட்சுமி ஹோட்டல். மகாலட்சுமி ஹோட்டல் இந்த அம்மா தான் இருப்பாங்க.
வந்தீங்கன்னா வாங்க,
பாத்தியா?
ஓகே ஓகே.
எல்லாம் யூடியூப்பில் பார்ப்பாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், வாங்க. சுட சுட இட்லி, கார சட்னி,
எல்லாருக்கும் இட்லி வடை இருக்குது, சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுருவோம். என் பேரன் சொல்லுவோம் வாங்க சாப்பிட்லான்ட்டு.
ஆ
நல்லா சூடாக இருக்குது பாருங்க, ஆவி பறக்குது. தெரியுதுங்களா? சரி, இதில் வச்சுருங்க சொன்னா.
ஒன்று இதில் போட்டுக்கிறேன்.
இதில் எத்தனை பொட்டை இருக்கா? அதில் மேலே வச்சிரு, மேலே வச்சிரு.
இந்தா
இது என்னது?
வடை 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 அதில் வடை எடுத்து போட்டுக்கோ.
வடையா? வடை அதிலே வச்சிட வேண்டியது தானே.
இந்த இது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
சரி வை, நம்ம பார்த்துக்கலாம்.
மேலே மேலே அங்கே எத்தனை தனித்தனி எடுத்து கொடுத்துடலாம். மேலே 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 பின்னாடி பின்னாடி பார்த்து மேலே வைங்க
மேலே மேலே
இன்னும் இருக்கு.
வைங்க வைங்க.
மேலே எடுத்துக்கோ.
மொத்தம் 108. பிரேக்கில் காலை வைங்க. ஓகே, கொடுக்குறது வசதியாக இருக்கும். கொடு. இந்தம்மா, இதில் வடை இருக்குது, இதில் சாம்பார் சாதம் இருக்குது. ஓகேங்களா? இந்தாங்க சாமி சாமி.
சாமி சரணம்.
ஓ நம சிவாய, ஓ நம சிவாய. அம்மா ஓம் நம சிவாய, நம சிவாய. ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் நன்றி ஐயா.
நம சிவாய. கீழே வந்துட பிடிங்க சாமி. நீங்கள் படுங்க படுங்க படுங்க, வைக்கிறது எடுத்துங்க. ஓ நம சிவாய.
அண்ணா நிறைய சாப்பாடு வச்சுட்டு இருக்கேன்டா.
பரவாயில்ல பரவாயில்ல வச்சுங்க.
தூக்கிடு அண்ணா, தூக்கிடு.
ஓ நம சிவாய. வடை கீழே வந்துட போகுது. ஐயா ஐயா அப்படியே படுங்க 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 படுங்க. ஓம் நம சிவாய. காசு இருக்கிறதுங்க. ஓம் நம சிவாய. அம்மா வடை இருக்கு, கீழே போட்டு பார்த்தீங்க. ஓம் நம சிவாய. ஓ நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்தம்மா, இதில் வடை இருக்குது, இதில் சாம்பார் சாதம் இருக்குது. ஓகேங்களா? இந்தாங்க சாமி சாமி.
சாமி சரணம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அம்மா ஓம் நம சிவாய. நம சிவாய. ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் நன்றி ஐயா. நம சிவாய. கீழே வந்துட பிடிங்க.
அண்ணா நிறைய சாப்பாடு வச்சுட்டு இருக்கேன்டா.
பரவாயில்ல பரவாயில்ல வச்சுங்க.
தூக்கிடு அண்ணா, தூக்கிடு.
ஓ நம சிவாய. பாட்டிமா நல்லா இருக்கீங்களா? யார் தெரியுதா? இந்த பாருங்க, சீனா, நான், சரவணன். போன வருஷம் வந்தோமே, வருஷம் வருஷம் வரமே உங்களை பார்க்கறதுக்கு. ஞாபகம் வந்துச்சா? டி ராஜேந்திர, சீனா, சரவணன். இந்த வரான் சரவணன் வரான்.
சென்னையிலேருந்து வந்து.
ஆ சென்னை ஞாபகம் வந்துச்சா?
சாமியார்கள் தான் பேசுகிறாங்க.
இந்த அம்மா வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பார்த்துருவோம்.
உள்ளூர்காரங்களே பார்க்க.
கரெக்டாக இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. இது எந்த இடம்? போனாட்டி கூட நம்ம வந்தோமே, அண்ணாமலை அன்னதான கூட ஆப்போசிட்ல இல்லையா?
அங்கேயும் உட்காந்துருந்தேன்.
ஆமாம்மா, அங்கே தானே உட்காந்துருப்பீங்க, இங்கே வந்துட்டீங்களா? அதான் பார்க்குறேன் நான்.
அன்னைக்கு கொஞ்சம் வெயிலா இருக்கு.
அது அங்கே உட்காந்துருப்பீங்க, அங்கே தேர்ந்து தான் வந்தோம். மற்ற வருஷம் வருமே.
போன நான் இப்போ வச்சுட்டு போனால் யார் யாரோ எடுத்து பேசுகிறாங்களா?
ஆ
சொல்லவே முடியல.
ஃபோன் எங்கே உங்களுது?
வேலையாக போயிடுறேன்ல.
வேறு 500 கொடுத்துருக்கோங்கம்மா.
இல்லை இல்லை,
எப்போனா வந்தால் கூட அப்படி கோயிலோட போட்டு வரமாட்டோம்.
அதான் ஃபோன் பண்ண ரீச் ஆகலையா சொன்னா? இவங்க இந்த அம்மா அது
இல்லை, ஃபோன் பண்ணேன்.
எடுக்கலையா?
இல்லை
வந்தா வரமாட்டேங்குது.
எங்கே ஃபோன் எங்கே வச்சுருக்கீங்க?
யார் யாரானு
சரி, பத்திரம் வச்சுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கு என்கிட்ட,
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குல்ல?
நான் கேட்டேன் ரீசார்ஜ் பண்ணுமாமான்னு, பண்ணிட்டாங்க.
இந்த ஹரியார் ஒருத்தர்
நாங்கள் பண்ணிட்டேன்னு சொல்லி ரீசார்ஜ் பண்ணியாச்சு.
ரீசார்ஜ் என்ன சொல்லுங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி.
ஆ இந்த ஃபோன்
என் நம்பர் அதில் இருக்கேன்.
சரிம்மா, ரீசார்ஜ் அதுக்கு தான் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணேன், ரீசார்ஜ் பண்ணிட்டேன். ஆ பண்ணிட்டேன்னு.
அம்மா,
அம்மா கேட்டால் சொல்ல போகிறாங்க. அவர் என்னங்கம்மா அந்த சாமி
நாங்கள் போன வருஷமும் வந்தோம். எப்பவுமே இந்த வருஷம் வரப்போ இந்த இடத்துல இந்த அம்மாவை பார்ப்போம்.
முந்தானேத்தே வாங்கிட்டோம்.
எந்த இடம்னா கரெக்டாக இந்த தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறைன்னு இருக்கும் இந்த இடம். இங்கே தான் இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க. நல்லா படித்தவங்க.
போதுமா ஒன்று சும்மா இருக்கிறது.
அம்மா போயிட்டு வரோம்மா, நான் ஃபோன் பண்ணுறேன், ஓகேவா?
பண்ணுங்க
நீங்கள் ரீசார்ஜ் பண்ண சொன்னால் நாங்கள் பண்ணுறோம், ஓகேவா?
பண்ணு.
சரி, ஓகே.
நம்பர் இருக்கா?
ஆ இருக்குது இருக்குது.
உங்க பேர் என்ன?
என் பேர் சுரேஷ்,
அவர் பேர்
சுரேஷன்.
டிஆர் சுரேஷ். இவர் சரவணன்.
வரேம்மா.
சரி.
வருஷம் வருஷம் வர இல்லையா, பேர் தான் உங்களுக்கு தெரியாதுல்ல?
ராஜா, ராஜா சீனிவாசன்.
சீனா.
சரிம்மா, வரேம்மா
வரம்மா, போயிட்டு பத்திரமா இருங்க.
வரேம்மா.
நான் ஃபோன் பண்ணுறேம்மா.
வாங்க.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். நான் இப்போ தங்கியிருக்க ரூமில் பக்கத்தில் வந்து எப்பவுமே மாட்டுப் பொங்கல் விசேஷமாக பண்ணுவாங்க, மாடுகளை பூஜை பண்ணுவாங்க. போய் பார்க்கலாமா? சாமி வணக்கம். சாமி வணக்கம். ஓகே சாமி, இப்போ கூப்பிட்டாங்க, பார்த்துட்டு வந்துடுறேன். இங்கே கூப்பிட்டாங்க, பக்கத்தில் பூஜை பண்ணுறாங்கன்ட்டு. தங்கச்சி, என்ன பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சா? ஆ ஹாய் தம்பி, நல்லா இருக்கியா?
Happy Pongal.
Happy, thank you, thank you so much. வணக்கம்மா வணக்கம்மா. ஓ, மாட்டுப் பொங்கல் இன்றைக்கி.
எதெல்லாம் மேஜிக் பண்ணுங்களா?
ஆ பண்ணுறேன் பண்ணுறேன், முடிவிட்டேன், நான் பண்ணுறேன்.
ம்.
கிராமத்தில் ஒரு மாட்டுப் பொங்கல். ஒரு போன வருஷம் வந்து பண்ணலை, இந்த வருஷம் பண்ணுங்க. Right, okay okay okay.
நான் டிவிலலாம் பாட்டு
என்ன டிவியில் பார்த்தீங்களா? சரி சரி. இவரும் நம்ம சேனல் இவரும் பார்க்குறாரா? ஓ
பாரு, டிவில வருதுல.
ஓ, அது பார்ப்பான், யூடியூப்பில் பார்ப்பேன்.
உடனே லைக் போட்டிருப்பேன்.
Thank you so much.
இங்கே வந்து போன வருஷம் வந்தேன். இவங்களுக்கு வந்து மாட்டுப் பொங்கல். அதுக்கு முந்தின வருஷம் வீடியோ போட்டிருந்தேன்.
வாங்க, நல்லா
வா, நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஓகே, ஓகேம்மா. கிராமத்தில் ஒரு மாட்டுப் பொங்கல். ஓய், இங்கே பார். ஹாய்.
சொல்லுப்பா.
ஹாய் சொல்லு. ஹை ஃபை, ஹை ஃபை பண்ணு. High five, high five.
Hi. Second,
சரி விடு, சரி விடு. பயப்படுது, பயப்படுது, விடு.
வாங்க. சொல்றா.
பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல். சரி, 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 அழுகுதுடா, டேய், கூட்டின்னு போடா. Happy Pongal. Thank you so much.
தசை, இந்த அண்ணா மேஜிக் பண்ணுவாங்க.
ஆ, பண்ணுறேன், பண்ணி காமிக்கிறேன் என்ன? Okay, okay. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த பசுமாடு இருக்குது.
இங்க திரும்பு.
இருடா, இருடா, இப்போ கொடுக்கட்டும் சார், கொடுக்கட்டும், கொடுக்கட்டும், பசுமாடு கொடுக்கட்டும். வணக்கம்மா. Thank you, thank you so மச்மா.
இன்னும் கொஞ்சம்.
ஆஹா, போதும்மா, போதும்மா. நண்பர்கள்லாம் வருவாங்க, நான் சாப்பிட்றேம்மா. வடை, சக்கரை பொங்கல் வரணுமா?
பூசணிக்காய்.
ஓ, பூசணிக்காய். Thank you, thank you so மச்மா. வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம் சொல்லு. வாங்க.
சொல்லு. வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. நீ சொல்லுமா, வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
சொல்லு, நீ சொல்லு.
சத்தமா சொல்லு.
ஆ, குட். இன்னைக்கு வந்து நீங்கள் கிராமத்தில் ஒரு மாட்டுப் பொங்கல். போன வருஷம் இவங்க பண்ணல, அது முதல் வருஷம் பண்ணாங்க. இங்க பாருங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அட்மாஸ்பியரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.